நாட்டுக் கடமை நமது கடமை. ஆகையால் நீங்கள் கோபக்கணைய நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். இதற்காகவே நீங்கள் வரியையும் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரராயிருக்கிறார்களே. ரோமர் பதிமூன்று ஐந்து ஆறு. வலுப்பெற்றவர்கள் வாழ்வார்கள் என்ற அடிப்படையில் வலு இழந்த மனித குழுக்களை தடியால் தாக்கி அவர்களை அழித்து அவர்கள் உடைமைகளை அபகரித்து ஆளுகை செய்வதை தடியாட்சி எனலாம். தங்களை ஆளுகை செய்வதற்கு மன்னர் ஒருவரை முடிசூட்டி அவர் வகுத்ததே சட்டம் என அவர் ஆளுகைக்கு உட்பட்டு வாழுவதை முடியாட்சி எனலாம். முடியாட்சியும் வேண்டாம், ஒவ்வொரு குடிமக்களும் ஆளுகை செய்யும் உரிமை இருக்கிறது என குடிமக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தப்படும் ஆட்சியை குடியாட்சி எனலாம். நமது நாடு அரசியல் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று குடிமக்களால் அரசு ஏற்படுத்தப்படும் உரிமையை பெற்ற நாள் குடியரசு தினமாக ஆசரிக்கப்படுகிறது. குடியரசு நாட்டில் ஒவ்வொரு குடிமக்களும் பொறுப்புடன் செயல்பட எதிர்பார்க்கப்படுகின்றனர். நாட்டின் வாழ்விற்காக வளர்ச்சிக்காக செய்ய வேண்டிய கடமைகளை பொறுப்பேற்று பொறுப்போடு செய்ய வேண்டும். தூய பவுலடியார் நாட்டின் கடமைகளை நமது கடமையாக ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என ரோம திருச்சபை மக்களுக்கு ஆலோசனை கூறுகிறார். இன்று நாம் நமது நாட்டில் பல சாதி சமய மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய சூழலில் குடிமக்களாகிய நாம் அனைவரும் சாதி சமய வேறுபாடுகளை களைந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூறுகின்ற பொதுவான இறை சட்டத்தை கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றோம். இவ்வாறு நாட்டின் சட்டங்களையும் இறை சட்டங்களையும் கடைபிடித்து இறை நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.